பெருவிழா கொண்டாட்டத்தினுடைய மகிழ்வுக்கு நெருங்கி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். திருவருகை காலத்தினுடைய நான்காவது ஞாயிறு இந்த ஞாயிறு. மீக்கா நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
இஸ்ரேலே என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்தே வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 2-5 வரை. ஆண்டவர் கூறுவது இதுவே: நீயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிக சிறியதாய் இருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடம் இருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபோ ஊழி ஊழி காலமாய் உள்ளதாகும். ஆதலால் பேறுகால வேதனையில் இருப்பவள் பிள்ளை பெறும் வரை அவர் அவர்களை கைவிட்டு விடுவார். அதன் பின்னர் அவருடைய இனத்தாருள் எஞ்சியிருப்போர் இஸ்ரேல் மக்களிடம் திரும்பி வருவார்கள். அவர் வரும்போது ஆண்டவரின் வலிமையோடும் தம் கடவுளாகிய ஆண்டவரது பெயரின் மாட்சியோடும் விளங்கி தம் மந்தையை மேய்ப்பார். அவர்களும் அச்சமின்றி வாழ்வார்கள். ஏனெனில் உலகின் இறுதி எல்லைகள் வரை அப்போதே அவர் மேன்மை பொருந்தியவராய் விளங்குவார். அவரே அமைதியை அருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 80. கடவுளை எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
கடவுளை எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
இஸ்ரவேலின் ஆயரே செவி சாயும், கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே ஒளிர்ந்திடும்.
உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும். இஸ்ரவேலின் நாயரே செவிசாயும்.
கடவுளே எம்மை மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
காட்டியருளும். உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 5 முதல் 10 முடிய. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்து உலகிற்கு வந்தபோது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை. ஆனால் ஓர் உடலை எனக்கு அமைத்து தந்தீர். எரி பலிகளும் பாவம் போக்கும் பலிகளும் உமக்கு உகந்தவை அல்ல. எனவே நான் கூறியது, என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது என்கிறார். திருச்சட்டப்படி செலுத்தப்பட்ட போதிலும் நீர் பலிகளையும் காணிக்கைகளையும் எரி பலிகளையும் பாவம் போக்கும் பலிகளையும் விரும்பவில்லை. இவை உமக்கு உகந்தவை அல்ல என்று அவர் முதலில் கூறுகிறார். பின்னர் உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்கிறார். பின்னையதை நிலைக்கச் செய்ய முன்னையதை நீக்கிவிடுகிறார். இந்த திருவுளத்தால் தான் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு முறை தம் உடலை பலியாக செலுத்தியதன் மூலம் நாம் தூயவராக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 1வது பிரிவு, பிரிவு 1 வார்த்தைகள் 39-45 முடிய. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது எலிசபெத் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்பொழுது எலிசபெத் உரத்த குரலிலே, பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என்னுடைய காதிலே விழுந்ததும் என் வயிற்றில் உள்ள குழந்தை பேருவகையினால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருவருகை காலத்தினுடைய 4வது வாரத்திற்கு நாம் இன்றைக்கு வந்திருக்கின்றோம். விழா கொண்டாட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு காலகட்டத்திற்குள் நெருங்கி வந்திருக்கின்றோம். நவநாளினுடைய 7ஆம் நாளாகிய இன்றைக்கு இந்த நாளிக்குரிய இறை வார்த்தை நம்மை சிந்திக்க ஒரு நல்ல அற்புதமான கருத்தை சொல்லித் தருகிறது. வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவரால் அனுப்பப்பட்டவர்கள். அவரே நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நம்முடைய பிறப்பு கூட முன்குறிக்கப்பட்ட ஒன்று. எந்த அளவுக்கு அவர் நம்மை அன்பு செய்கிறார் என்று சொன்னால், நம்முடைய பிறப்பிலிருந்து நம்முடைய மறுபிறப்பு வரை அவர் நம் ஒவ்வொருவருடைய வாழ்வினுடைய நிகழ்வுகளையும் முன்குறித்து வைத்து மிக நேர்த்தியாக எல்லாவற்றையுமே செய்து தந்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் அவருடைய அன்பினுடைய அற்புதமான வெளிப்பாடாக அமைந்திருக்கிறது. எப்பொழுது உமது திருவுளத்தை நிறைவேற்ற நான் இதோ இருக்கின்றேன் என்று சொல்லி எபிரேயருக்கு எழுதப்பட்ட மடலிலே இன்றைக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தைக்கேற்ப நாம் நம்மை தாழ்த்தி கொள்ள முற்படுகின்ற பொழுது அவருடைய திருவுளம் நம்மிலே நிறைவு பெறுகிறது. அப்படியாய் அவருடைய திருவுளத்தை நாம் கேட்டறிந்து அதை நிறைவு செய்ய, அதை செயலாக்க முற்படுகின்ற பொழுது அவர் நம்மை தனியே விட்டுவிடுவதில்லை, உடன் இருக்கின்றார், உண்மையாய் உடன் இருக்கின்றார். வாக்கு தந்த அந்த வாக்குத்தத்தங்கள் அத்தனையையுமே நிறைவேற்றியும் தருகின்றார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. அவருடைய திருவுளம்தான் எனது பாக்கியம் என்று சொல்லி நாம் நம்மை ஒப்பு கொடுத்து அந்த திருவுளத்தை நிறைவு செய்ய நான் இதோ இருக்கின்றேன் என்று சொல்லி நாம் நம்மை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அவர் நம்மை மேன்மையாய் உயர்த்துகின்றார் என்பதிலே எந்த மாற்றும் இல்லை என்பதுதான் உண்மை. அன்னை கன்னிமரியாளிடம் நாம் பார்க்கின்ற ஒரு அற்புதமான பண்பு, இதோ உமது அடிமை என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்த போது, உமது விருப்பத்தை நிறைவு செய்ய நான் இருக்கின்றேன் என்று சொன்னபோது அவரை மிகவே உயர்த்தினார் என்பதை நாம் பார்க்கின்றோம். விண்ணக மண்ணக அரசியாக அவர்களை உயர்த்தி பார்க்கின்றார் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அவரது திருவுளத்தை வாழ்விலே அறிந்து செயலாற்றுவதுதான் உண்மையிலேயே நம்முடைய வாழ்வினுடைய அழைப்பாக அமைந்திருக்கிறது. இதை நாம் உணர்ந்து வாழ முன்வருகின்ற பொழுது வாழ்விலே எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல பாடமாக அமைந்திருக்கின்றது. எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நிறைவாய் உண்மையாய் செய்து தரக்கூடியவர் அவர் ஒருவரே என்பதை உறுதியாய் பற்றுறுதியாய் நம்பி நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இதோ நான் இருக்கின்றேன் இறைவா, உமது விருப்பம் எதுவோ அதை நிறைவு செய்ய நான் என்னையே உமது கரத்திலே அர்ப்பணிக்கின்றேன். என்னை ஏற்றுக்கொள்ளும், என் வழியாய் நீர் செயலாற்ற விரும்புகின்ற செயல்களையெல்லாம் நான் செய்து உம்மை புகழ்ந்தேத்த நான் இதோ இருக்கின்றேன் என்று நாம் நம்மை ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே நாம் ஜெபிப்போமேயானால் மரியாளை ஆண்டவர் உயர்த்தியது போல நம்மையும் ஆண்டவர் உயர்த்துவார் என்பதுவே உண்மை. இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் இனிய நாளாய் ஆக்குவோம். இந்த விழாவினுடைய கொண்டாட்டத்தினுடைய மகிழ்வு உங்களோடும் உங்களது உறவுகளோடும் நிறைவோடு தங்கியிருந்து செயலாற்ற மனதார வாழ்த்துகின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.